எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, ஆயிரத்தி ஓராவது பொய். வழக்கம் போல் அவருடைய விவரிப்புகளை நம்மளை ரொம்ப அட்ராக்டிவாக கொண்டு வச்சுன்னு போய் இந்த கதை சொல்கிற விதம், தோரணை எல்லாம் ரொம்ப நன்னா இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் சுஜாதா அவர்களுடைய கதையை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் ஆயிரத்தி ஓராவது பொய். தர்மபுரி கலெக்டர் ஆபீஸில் பணியாற்றி கொண்டு கிருஷ்ணகிரியிலிருந்து பஸ்ஸில் போகும் அவர் பெயர் கல்யாண கிருஷ்ணன். மனைவி கல்யாணி. அபரிமிதமான கல்யாணம் பெயரளவில் இருந்தாலும் மூத்த பெண் பத்மாவதிக்கு கல்யாணமே ஆகவில்லை. என்னென்னவோ செய்து பார்க்கிறார்கள், ம்ஹும், குதிரவில்லை. இந்த தைக்கு அவளுக்கு இருபத்தொம்போது. செவ்வாய் தோஷம், ஆயில்ய நட்சத்திரம், மூலம் என்றெல்லாம் தடங்கள் எதுவும் இல்லை. நல்ல அனுஷ நட்சத்திரம், கண்ணை மூடிக்கொண்டு கொடுக்கலாம்னு அது தவிர பார்த்து பார்த்து செய்யவும் தயாராக இருக்கிறார்கள். அயனான ஜாதகம் இருந்தும் பத்மாவுக்கு கல்யாண பிராப்தி வரவே இல்லை. ரெண்டு மாசம் கல்யாணியின் தம்பி ராஜுவின் வீட்டில் மெட்ராஸில் வைத்துக்கொண்டு பனிரெண்டு பிள்ளைகளிடமும் காட்டி அத்தனை பேரும் நிராகரித்து விட்டார்கள். முக்கியமான காரணம், பத்மாவதி பார்க்க ரொம்ப சுமார்தான். இந்த பெண்ணை பார்த்தவுடன் பஜ்ஜி சுச்சிக்கு கூட காத்திரலாமல் கொஞ்சம் காரியம் இருக்கென்று புறப்பட்டு விடுவார்கள். போய் லெட்டர் போடுகிறேன் என்று கூட சொல்வதில்லை. என்ன ஆச்சு என்று விசாரிக்க அவர்கள் அவர்கள் வீட்டுக்கு ராஜு போனால் உள்ளே இருந்து கொண்டே அவங்கெல்லாம் திருப்பதிக்கு போயிருக்காங்க என்று வேலைக்காரனை விட்டு பொய் சொல்லுவார்கள். அல்லது ஜாதகம் ரஜ்ஜு நட்சத்திர பொருத்தமில்லை என்று தட்டி கழிப்பார்கள். ஆதார காரணம் இந்த பாழா போகிற அழகு தான். அருமையாக சமைப்பா. ஒரு பாவக்காய் பிட்டில் வச்சா கண்ணில் தண்ணி வரும். நேர்த்தியான ரங்கோலி, வீதி படர்ந்த மாக்கோலம் எல்லாம் போடுவாள். முறுக்கு சுற்றுவாள், எம்ப்ராய்டரி போடுவாள், மயில் மான் எல்லா சித்திரங்களும் வரைவாள். கை குழந்தையை லாவகமாக வைத்துக்கொண்டு கோகோஜம் போடுவாள், குளிப்பாட்டுவாள். பிஏ சைக்காலஜி என்றெல்லாம் சொல்லி பார்ப்பதற்குள் அவர்கள் அவகாசம் கொடுக்காமல் சூடு போட்ட பூனை போலல்லவா ஓடிவிடுகிறார்கள். கம்ப்யூட்டர் காலத்தில் இதெல்லாம் நடக்கிறதா என்று வியக்கலாம். உலகத்தில் உள்ள சாதாரண பெண்களுக்கெல்லாம் இதுதான் கண்ணுக்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. பையன் விச்சுளியாக இருந்தாலும் உத்தியோக தகுதி தகுதியை வைத்து என்னெல்லாமோ டிமாண்ட் செய்கிறார்கள். ராஜுவின் மனைவி கார்கி, நாத்தனார் பொண்ணுக்கு எதுக்கு கல்யாணம், பேசாமல் வேலைக்கு போய் ஆஃபீஸில் யாராவது விடவரை பண்ணிக்கிட்டாதான் உண்டு என்று உண்மையை சொல்ல பெரிய சண்டையாகிவிட்டது. பத்மாவுக்கு தை மாதத்திற்குள் கல்யாணம் செய்து வைக்கவில்லை என்றால் பெயரை மாற்றிக்கொள்கிறேன் என்று ராஜு சவால் விட்டிருக்கிறார். பத்மாவதி என்ற பெயரை கண்டே பலர் அரண்டு போகிறார்கள். பேப்பரில் விளம்பரம் கொடுத்து ஐஸ்வர்யா என்று மாற்று என்று ராமண்ணா சொன்னார். எல்லாம் சரிதான், பெண் பார்க்கும் படலத்தை தவிர்க்க முடியாது. எந்த பெயராக இருந்தாலும் பொண்ணை காட்டித்தானே ஆக வேண்டும். அங்கே அல்லவா கண்டம். ரெண்டு ஃபேமிலிகளிலும் உள்ள ரொம்ப அடாசான ஜீவ ஜீன்களை தேர்ந்தெடுத்து பிறந்திருக்கிறாள் போலும். நாலு பத்துக்கு மேல் வளரவில்லை. டாக்டரும் கேட்டதில் புரோட்டீன் நிறைய சாப்பிடு என்று டப்பா எண்பத்தொன்பது ரூபாய் கொடுத்து பாலில் கரைத்து ஒரு வருஷம் சாப்பிட்டு கால் இன்ச்சுக்கு பிரயோஜனம் இல்லை. உயரம் குறைவாக இருந்தால் என்ன, பார்க்கவாவது அழகாக இருக்க வேண்டாமா? என்னவோ ஹார்மோன் கோளாறு என்று சொல்லி இந்த முகத்தில் லேசான மீசை, என்னென்னவோ ஆயின்மெண்ட்டெல்லாம் போட்டாலும் வார வாரம் செழிப்பாக வளர்ந்து கொண்டே தான் இருந்தது. ஆனால் தலைமுடி கொத்தமல்லி மா கொத்து மாதிரி இருந்தது. ராஜு அவளை பியூட்டி பார்லருக்கு அழைத்து போய் புசு புசுவென்று பண்ணிக்கொள்ள முன்னதே தேவலை என்று கரப்ப நக்கினார் போல செய்து விட்டார்கள். கண்ணாடியில் பார்த்து கொண்டு, என்னை ஏன் இப்படி இம்சை பண்ணுறீங்க, எனக்கு கல்யாணமும் வேண்டாம் ஒரு மண்ணும் வேண்டாம், நான் பாட்டுக்கு தினம் சாணி தெளிச்சுட்டு உள்காரியங்களை பார்த்துக்கிறேன் ராஜு மாமா என்று பத்து அழ, கல்யாணி அழ, பின் அந்த பியூட்டி டிபார்ட்மெண்ட்டில் ராஜு தலையிடுவதில்லை. நல்ல பெண், இவளுக்கென்று ஒருவன் பிறந்திருக்க மாட்டானா, அவன் கிடைக்கும் வரை தேடுவோம் என்று இந்து தர்மத்தின் விட்டேத்தியான சமாதானத்தில் சரணடைந்து விட்டார்கள். அவன் கடைசியில் ஒரு ஏடிசி பஸ்ஸில் வரத்தான் செய்தான். ராஜுவின் ஆபீஸில் ஆடிட்டர் கோபாலனின் மச்சினி பிள்ளை, வயது முப்பத்தி மூன்று மூன்றாகி தங்கைகளுக்கு ஆன பின் இப்பொழுதுதான் கல்யாணத்தை கல்யாணத்துக்கு சம்மதித்திருக்கிறான் என்று கோபாலனே பத்மாவின் ஜாதகத்தை வாங்கி கொண்டு போய் நன்றாக பொருந்துகிறது என்று சொல்லி, பையன் பெங்களூருக்கு அடிக்கடி ஆடிட்டு போகிறான், கிருஷ்ணகிரி வந்து பெண்ணை பார்த்து விடலாம் என்று சொல்லினார் சொன்னார். தயக்கத்துடன் தான் ஒப்புக்கொண்டார். தருமபுரி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஃபோன் செய்து அவன் ஆடிட்டுக்கு சென்றிருக்கும் பெங்களூர் கம்பெனி நம்பரை கொடுத்து ஏற்பாடு செய்து கொள்ளும் என்று ராஜு அதற்கு அதற்குள் கல்யாணகிருஷ்ணனுக்கு ஃபோன் பண்ணி விட்டான். மிஸ்டர் கல்யாணகிருஷ்ணன், என் பேர் சிவராமன், ஆடிட்டர் கோபாலன் சொல்லியிருப்பார், உங்கள் பொண்ணை வந்து பார்க்க கிருஷ்ணகிரிக்கு வரணும், உங்கள் வீட்டு அட்ரஸ் சொல்லுங்கோ, நேராக சந்தித்ததும் மற்ற விஷயங்கள்லாம் சொல்கிறேன்.
கல்யாண கிருஷ்ணன் முகவரி கொடுத்தார். பெங்களூர்லேருந்து அரை மணிக்கு ஒரு பஸ் இருக்கு. அஞ்சு மணி வாக்கில் கிருஷ்ணகிரிக்கு வரும்படி ஏதாவது ஒரு பஸ்ஸில் ஏறி வந்துட்டீங்கன்னா நான் பஸ் ஸ்டாண்டில் காத்துட்டுருக்கேன். ஏன்னா வீட்டை கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமம். எதுக்கு உங்களுக்கு சிரமம்னு பார்க்குறேன், நானே விசாரிச்சுன்னு வந்துடுறேன். பரவாயில்ல சார், it's a pleasure. நீங்கள் மட்டும்தான் வரீங்களா? ஆமாம். உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா உங்கள் டாக்டர் கூட ரெண்டு வார்த்தை பேசலாமா? தாராளமாக. பஸ் ஸ்டாண்டில் வந்து சந்திக்கிறேன். சரி, உங்கள் இஷ்டம் என்றான். என் பேர் சிவராமன், உயரமாக இருப்பேன், சுலபமாக என்னை அடையாளம் கண்டு கொள்ளலாம். முடியலன்னா கையில் மீண்டும் அவர்கள் ஒரு புத்தகம் வைத்திருப்பேன் என்றான். புதன்கிழமை மாப்பிள்ளை பையனை வரவேற்க கல்யாண கிருஷ்ணனும் கல்யாணியும் பஸ் ஸ்டாண்டுக்கு குறிப்பிட்ட தினத்தில் மாலை நாலரை மணிக்கு பஸ் டிப்போவிற்கு டிஸ்டிலரி ஓனர் ஆறுமுகம் கார் கொடுத்திருந்தார். அதில் காத்திருந்தார்கள். அஞ்சரை மணியாச்சு, ஆறாச்சு, ஆறரையாச்சு, ஏழாச்சு. பெங்களூரிலிருந்து வருகிற அத்தனை பஸ்களையும் பார்த்து யாரும் உசரமாகவோ கையில் மீண்டும் அவர்கள் புத்தகத்துடனோ வரவில்லை. ஏமாற்றத்துடன் வீடு திரும்பிய போது வேலைக்கார பெண் மல்லிகா, அந்த பையன் வந்துட்டு அரை மணி நேரம் காத்திருந்துட்டு மற்றொரு சமயம் வருவதாக சொல்லிவிட்டு போய்விட்டான் என்று சொன்னாள். கல்யாணி, ஆமாம், நீங்கள் எந்த பஸ் ஸ்டாண்டுன்னு சொன்னீங்க? ஒருவேளை அந்த பையன் டவுனில் ஏறிட்டு வந்துட்டானோ என்னமோ. போச்சா, இதுவும் போச்சா? கிருஷ்ணகிரியிலே இந்த கன்ஃபியூஷன் எப்போவுமே உண்டு. ஆமாம்மா, டவுனில் தான் இறங்கினதா சொன்னார். கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தார், நல்லா செவப்பாக மூக்கு மூலியமாக உசரமாக இருந்தார் என்றாள் மல்லிகா. பத்மா அவரோட பேசினியா? பத்மாக்கா ரூமை விட்டே வரல, காப்பியெல்லாம் எங்கிட்ட தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. உத்தமம். ஏம்மா பத்து, வந்தவனை வான்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டு பேசினா தேஞ்சா போயிடுவேன். எல்லாத்துக்கும் அப்பா அம்மா கையை பிடிச்சி தான் தூக்கி விடணுமா என்று ஆத்திரத்துடன் பேச பத்மாவிற்கு கண்ணீர் பெருகியது. போதும் அப்பா இந்த சடங்கெல்லாம், எனக்கு கல்யாணமும் வேண்டாம், ஒரு இழவும் வேண்டாம்ப்பா. ஏதாவது அனாதை பள்ளிக்கூடத்தில் லைப்ரரியில் வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிறேன். மாமா கிட்ட சொல்லிடுங்கோ, நீங்கள் ஒருத்தரும் எனக்கு ஆக மெனக்கிட வேண்டாம். அந்த பையனை ஜன்னல் வழியாக பார்த்தேன், உயரமாக சிவப்பாக அழகாக இருந்தான், எனக்கு பொருத்தமே இல்லை, வேண்டாம்ப்பா. மற்றொரு நிராகரிப்பு.
அப்படி சொல்ல முடியும் நீ அதை? அவனுக்கு உன்னை பார்த்து பிடிச்சிருக்கலாம். அவள் விரக்தியாக சிரித்தாள். பார்க்கவே இல்லையே. நான் வேலைக்கு போகிறேன்ப்பா, என்ன விட்டுருங்கோ. ஆமாம், உன் பிஏ சைக்காலஜியை வச்சுட்டு வேலை எவன் கொடுப்பான்? இனிமே இந்த பெண் பார்க்குற டார்ச்சர் மட்டும் வேண்டாம்ப்பா. மாதம் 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 வரதும் பார்த்துட்டு பேசாமல் போகிறதும், நீங்கள் ரெண்டு பேரும் அதை நினச்சி எதிர்பார்த்து ஏமாந்து மருகி போய் அப்புறம் என் தலை எழுத்தை சரி செய்யலை, தலை எழுத்து சரியில்லை, சனி பிரீதி குரு பெயர்ச்சி திருநள்ளாறுன்னு அலையிறதும், மூஞ்சி சரியில்லைன்னு என்னை திட்டுறதும், மூஞ்சியை எங்கே கொண்டு ஒளிச்சு வச்சுக்க முடியும்? போரும்பா, நான் தீர்மானம் பண்ணிட்டேன். இனிமேல் யாரும் என்னை வந்து பார்க்க வேண்டாம், அவ்வளவுதான். எனக்கு இந்த டிராமா அலுத்து போய்விட்டது, வேஷம் தீர்ந்து போய்விட்டது. இந்த பஸ் ஸ்டாண்டு குழப்பமெல்லாம் மெட்ராஸில் இருக்கிற ராஜுவுக்கு தெரியாது. மூன்றாவது தினம் கோபாலன் ராஜுவுக்கு ஃபோன் பண்ணி செய்தார். ராஜு, உங்கள் அக்கா பொண்ணை அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான். உடனே எல்லாத்துக்கும் ஏற்பாடு பண்ணிட சொன்னார். எர்லி மேரேஜு தை மாதத்துக்குள்ளே வச்சுடலான்னு சொன்னான். லௌகீகம் எல்லாம் அவன் அதிகம் எதிர்பார்க்கல. பொண்ணுக்கு ஏதாவது செஞ்சால் உத்தமம், நல்ல குடும்பத்து பொண்ணு, நல்ல பொண்ணு, அதுதான் முக்கியம். பெண்ணை பார்த்த உடனே பையனுக்கு பிடிச்சி போச்சான். லெட்டர் எழுதியிருக்கானா இன்னைக்கு தான். ராஜு சந்தோஷத்துடன் அத்திம்பேருக்கு உடனே எஸ்டிடி போட்டு பேசினார். என்னது, சம்மதிச்சுட்டானா? ஆமாம், பத்துவை பார்த்த உடனே பிடிச்சி போச்சான். இல்லையே, பார்க்கலையே. அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா ராஜு, ஒரு குழப்பம். கிருஷ்ணகிரிக்கு ரெண்டு பஸ் ஸ்டாண்டு உண்டு இல்லையோ, அவன் டவுனில் இறங்கிட்டான், நாங்கள் டெப்போவில் காத்துட்டு இருந்தோம். அவன் அட்ரஸ் விசாரிச்சுன்னு வந்திருக்கான். வீட்டில் வேலைக்கார பொண்ணு மல்லிகா கிட்ட இந்த மாதிரி பையன் பார்க்க வந்திருக்கிறதா சொல்லு சொல்லி மறுபடியும் வரேன்னு அரை மணிக்கு கிளம்பி போய் விட்டான். பையன் பார்த்தானாமே, பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டானாமே. இல்லப்பா, அவன் பார்த்தது மல்லிகாவைத்தான். பத்து உள்ளே இருந்தா, ரெண்டு பேரும் சந்திச்சுக்கல. நானும் உங்கள் அக்காவும் பஸ் ஸ்டாண்டுக்கு போய் காரை போட்டுட்டு போயிருந்தோமே. பிள்ளைக்கு எப்படி பார்த்து பெண்ணை பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கான். பின்ன எப்படி அது மாதிரி சொல்லியிருக்கான் அவன்? ஒரு வேளை மல்லிகா பொண்ணுன்னு நினச்சுட்டானோ என்னவோ. மல்லிகா எப்படி இருப்பா? அது பார்க்கறதுக்கு நன்னா தான் இருக்கும், மூக்கு மொழியுமா. அத்திம்பேர், கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன், என்ன பண்ணுறது? அவ்வளோதான் பிராப்தம்னு விட்டுற வேண்டியது தான். இனிமே என் பொண்ணு நிராகரிப்பெல்லாம் தாங்க மாட்டா, ரொம்ப கடுப்பில் இருக்கா. ஒரு வருஷம் விட்டு பார்க்கலாம் ராஜு. பையன் எப்படி இருந்தானோ? ராஜு யோசித்தார். அத்திம்பேர், நீங்கள் கல்யாண ஏற்பாடுகளை கவனிங்க. எனக்கு என்னமோ இதில் ஒரு தெய்வ செயல் இருக்குன்னு படுறது. பிராப்தங்கிறாளே இதுதான். என்னடா சொல்கிற? பையன் பொண்ணை பார்த்தாச்சு, சம்மதம்னு சொல்லியாச்சு. அந்த அடிப்படையில் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்க, நான் மற்றதை பார்த்துக்கிறேன். ராஜு, பையன் பொண்ணை பார்க்கலடா, அது பொய். ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை பண்ணுவைன்னு சொல்லுவா. ஆனால் இது அந்த மாதிரி பொய் இல்லைடா, இது ஆயிரத்தி ஓராவது பொண்ணு வச்சுக்கோமே. அதெல்லாம் பார்த்தா இந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆகாது. எதாவது தடாலடி பண்ணி கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியது தான். என்னடா சொல்கிற அவகிட்ட? ஜன்னல் வழியாக உள்ளே பார்த்தானாம், சம்மதம் சொல்லிட்டான். அத்திம்பேர், நீங்களும் நானும் பொண்ணை பார்த்தா கல்யாணம் பண்ணிட்டோம், ஏதோ அப்பா அம்மா சொன்னாலேன்னு பண்ணிட்டோம், அதனால் என்ன குறைஞ்சி போயிட்டோம்? அதுவும் அவன் சரியாக விவர விசாரிக்காமல் சம்மதம் சொல்லிட்டான்னு சொன்னான் அவளுக்கு தானே முழு பொறுப்பு. பகவானாக பார்த்து ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு கிருஷ்ணகிரியில் ரெண்டு பஸ் ஸ்டாண்டை வச்சு ட்ரிக் பண்ணியிருக்காருன்னு ஏதாவது சமாதானம் சொல்லி சமாளிச்சிடலாம். கோஹெட் என்றார் ராஜு. அவரிடம் இது ஒரு தெய்வ செயல் என்ற நம்பிக்கை இப்பொழுது முழுவதும் பரவி இருந்தது. கல்யாணம் கிருஷ்ணகிரியிலேயே ஏற்பாடாகி இருந்தது. பத்திரிகை அச்சடித்தாகிவிட்டது. நிச்சயதார்த்தம் என்று தனியாக செய்வதற்கு நாட்கள் போதாமல் முகூர்த்தத்துக்கு முன்தினமே வைத்துக் கொள்ளலாம் என்று முடிவாகிவிட்டது. இதற்கெல்லாம் அர்த்தம் என்னவெனில், பையன் பெண்ணை முதல் முதலாக கல்யாணத்திற்கு முன்தினம்தான் பார்க்க போகிறான். பத்மாவதி, அம்மா நிஜமாவே இந்த பையனை கேட்டேம்மா? எனக்கு நம்பிக்கை இல்லை. என்னடி நீ அவனை எட்டி பார்க்குறப்ப அவன் உன்னை எட்டி பார்த்துருக்க முடியாதா? என்ன சொல்ற நீ? இப்போ எல்லா ஏற்பாடும் பண்ணியாச்சு, இனிமேல் எதையும் மாற்ற முடியாது. கல்யாண தினத்திற்கு பிள்ளை வீட்டார் எல்லோரும் ஏடிசி பஸ்ஸில் வந்து இறங்கினார்கள். மாப்பிள்ளைக்கு டாக்ஸி ஏற்பாடு பண்ணியிருந்தார்கள். அவர்கள் கிருஷ்ணகிரியில் கெமிக்கல் டிஸ்டிலரி ஓனர் வீட்டில் தங்க ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த தடவை சரியான பஸ் நிலையத்தில் பார்ட்டி காத்திருக்க லேசாக நாதஸ்வரம் ஊதி பெட்ரோமாக்ஸ் விளக்குடன் அழைத்து செல்ல ராஜு ஏற்பாடு செய்திருந்தார். கல்யாண கிருஷ்ணனும் ராஜுவும் மற்றவர்களும் மாலையுடன் பேலாவில் சந்தனத்துடன் பஸ் நிலையத்தில் காத்திருந்தார்கள். ராஜு, என்னடா இப்படி காரியம் பண்ணிட்ட? பொய் சொல்லிட்டோமேடா, புளிய கரைக்கிறது. உங்கள் பொண்ணுக்கு கல்யாணம்ங்கிறது அந்த நல்ல எண்ணத்தோட ஒரு பொய் தான் அத்திம்பேர், எங்கிட்ட விட்டுருங்களேன். பஸ் வந்து நிற்க ஒவ்வொருத்தராக பிள்ளை வீட்டார் இறங்கினார்கள்.
மாப்பிள்ளை காரில் வர்றாரா? இல்லை, எங்களோட தான் வந்திருக்கா. காரில் தாத்தா பாட்டியும் எங்கள் மாமா ஒருத்தனும் வரா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். மாப்பிள்ளை எங்க? இதோ. இறுதியில் பையன் இறங்கினான். அவனை பார்த்ததும் ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சியாகிவிட்டது. ராஜு பையன் உயரமா சிவப்பா இருக்கான்னு சொன்னா இவனை பார்த்தா சின்ன பையனா இருக்கானே, வேற கோஷ்டியா? அதான் நானும் யோசிக்கிறேன் அத்தையும் பேர. ஆனா கோபாலன் வந்து வந்திருக்கார, அவரையே கேட்டுடலாம். மாப்பிள்ளையை பையனிடம் ராஜு சென்றபோது அவன் கருப்பாக முகத்தில் லேசான அம்மை தழும்புடன் தெற்றுப்பல்லுடன் இருந்தான். கண்ணாடியை துடைத்து போட்டுக்கொண்டான். தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள ராஜு கேட்டான், எக்ஸ்கியூஸ் மீ, அன்னைக்கு பெண் பார்க்க நீங்கள் வந்திருந்த போது அத்தின் பேர் டெப்போவில் உங்களுக்காக காத்திருந்தார். நீங்கள் டவுன் பஸ் ஸ்டாண்டே இறங்கிட்டேலாமே, அதான் உங்களை பார்க்க முடியாமல் போயிடுத்து. இல்லை சார், அது என் ஃப்ரெண்டு சிவராம, அவனுக்கும் என் பேர் தான். அவனை அனுப்பிச்சு வச்சு உங்கள் பொண்ணை பார்த்துட்டு வர சொன்னேன். அவன் பொண்ணை பார்த்து ஓகேன்னு சொல்லிட்டான். நான் எப்போயுமே கொஞ்சம் ஷை டைப்பு, அதனால தான் தப்பாக எடுத்துக்க மாட்டீங்களே. ராஜுவும் கல்யாண கிருஷ்ணனும் எதற்காக கை குலுக்கிக் கொள்கிறார்கள் என்று மாப்பிள்ளை பையனுக்கு புரியவே இல்லை. ஆயிரத்தி ஓராவது பொய். என்ன ஒரு சுவாரஸ்யமான கதை. அந்த மனுஷாலாம் எப்படி இருந்திருக்கா, அது எப்படிலாம் பிஹேவ் பண்ணுறா, என்னெல்லாம் ப்ராக்டிக்கல் ப்ராப்ளம், அதெல்லாம் வச்சுட்டு ஒரு அழகான கதை. இந்த இடத்துல தி ஜானகிராமன் சார், நம்ம சுஜாதாலாம் சொன்ன விஷயத்தை ஒன்று சொல்லணும். எங்கேயோ நாங்கள் பார்த்த எங்களை பாதித்த அந்த கேரக்டர்ஸ் தான் எங்கள் கதாபாத்திரங்களாக வருவான்னு சொல்லியிருக்கா. அது மாதிரி எங்கேயோ அனுபவிச்சிருக்கா. ஆனால் அவர் சொன்ன விதம் அதெல்லாம் வழக்கம் போல் இது வந்தபோது சுஜாதா அவர்களோட அவர்களுடைய அத்தனை ஃபேன்களும் இதை ரொம்ப விரும்பி படித்து நல்ல கமெண்ட்ஸ் போட்டது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அதான் இன்றைக்கி பார்த்தோம். வழக்கம் போல் நீங்களும் இந்த கதையை ரொம்ப ரசித்து கேட்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.